ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த முறை ஈஸ்டருக்கு நான் எப்படி எங்களோட சாப்பாடு ஐட்டமெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டேன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு ஃபெஸ்டிவலோ இல்லாட்டி வீட்டில் ஏதாவது விசேஷங்கள்னால் நாங்கள் விசேஷ அன்னைக்கே எல்லாமே ரெடி பண்ணிக்கொள்ளாமல் முதல் நாளே எங்களுக்கு தேவையானதுகளை சிலதை அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம்னா அடுத்த நாள் டயர்ட் ஆகாமல் நாங்களுமே அழகாக ரெடியாகி போயிடலாம். அந்த மாதிரி தான் இந்த முறை ஈஸ்டருக்கு நான் ஃபஸ்ட் டே முறுக்கு, கேக் செஞ்சு எடுத்துட்டேன். கேக் பேட்டருக்கு ஒரே மாதிரி கேக் பேட்டரை செஞ்சுட்டு அதை ரெண்டாக பிரித்து ஒன்று பட்டர் கேக்காகவும் ஒன்று சாக்லேட் கேக்காகவும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இந்த மாதிரி கலர் பப்படங்களெல்லாம் நாங்கள் ஃபஸ்ட் டேயே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு பொலித்தீன் கவர்லேயோ இல்லாட்டி ஏர் டைட் கண்டெய்னர்லேயோ போட்டு அடைச்சி வச்சிட்டோன்னா அடுத்த நாளும் எங்களுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ள ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி மெரினேட் பண்ணுறதுக்காக ஒரு பெரிய ஃபுல் சிக்கனை நான் மெரினேட் பண்ணி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் எழும்பி ஃப்ரைட் ரைஸ்க்கான ரைஸை சமைச்சிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் மெரினேட் பண்ண வச்சுருந்த சிக்கனையும் எடுத்து பேக் பண்ண போட்டுட்டேன். நல்லாவே அது ரோஸ்ட் ஆகிற டைமில் 45 மினிட்ஸ் ரோஸ்ட் ஆக விட்டுட்டு எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு சர்ச்சுக்கு ரெடியாகி சர்ச் போயிட்டோம். சர்ச்சுக்கு வீட்டில் 4 பேருமே கிளம்பணும். எந்த டென்ஷனும் இல்லாமல் ஈஸியாக நாங்கள் சர்ச் போயிட்டோம். சர்ச் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க சின்னவங்களும் கூட. பாருங்கள், பஸ்லேயும் யாருமே இல்லை, க்ரௌடே இருக்கலை. ஈஸ்டர்னால இங்கே எல்லாருக்குமே லீவ் கொடுத்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே சின்ன ஃபேமிலி ஃபோட்டோ ஷூட் மாதிரி ரெடி பண்ணி செஞ்சோம். ஏன்னா ரொம்ப நாளைக்கு பிறகு நாங்கள் செலிப்ரேட் பண்ணுற ஃபெஸ்டிவல் இது. அதால் நாங்கள் இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்டுன்னு எடுத்துகிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நான் திருப்பி சமைக்க போயிட்டேன். ரைஸ் சமைச்சு வச்சுருந்தேன். அதில் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு மரக்கறியெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு டக்குனு ரைஸை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கிழங்கு மார்னிங்கே அவிச்சு வச்சுட்டு போயிருந்தேன். அதையும் கிழங்கு பிரட்டல், சிக்கன் ரோஸ்ட், அப்புறம் ஒரு தால் கறி சமைச்சு எடுத்துட்டேன். முதல் நாளே சில்லி பேஸ்ட் செஞ்சு வச்சுருந்தேன். அதையுமே சாப்பாட்டுக்கு எடுத்து வச்சுட்டு கியூக்கம்பர் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டேன். புடிங், கேசரி அதெல்லாமே நான் சாட்டர்டேயே செஞ்சு வச்சது தான். அதெல்லாம் இப்போ எடுத்து வச்சாச்சு. சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஈவினிங் பார்க் போயிட்டு என்ஜாய் பண்ணி இந்த நாளை ஹாப்பியாக முடிச்சாச்சு. Okay friends, bye, thank you.